செந்தில் பாலாஜிக்கு வழங்கிய அதிரடியான தீர்ப்பு. யாரும் எதிர்பாராத வகையில் செந்தில் பாலாஜி அவர்களது கதை முடிய போகிறதா? உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பால் தற்பொழுது குடும்பமே கண்ணீர் விட்டு கதறி அழுதுள்ளது. என்ன தீர்ப்பு என்பதை பற்றியும், வரலாற்றில் முதல் முறையாக இத்தனை மாதங்களாக அமைச்சர் சிறையில் இருந்தது இதுதான் முதல் முறை என்றும் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி இரவோடு இரவாக கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை செய்ததாக அவர் மீது 3000 பக்கங்களுடன் கூடிய குற்றப்பத்திரிகையும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராகவும் அவரது தம்பி அசோக்குமார் அவர்களுக்கு எதிராகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. இன்று வரை ஜாமீனில் கூட செந்தில் பாலாஜி அவர்களால் வர முடியவில்லை. மேலும் சமீபத்தில்தான் அவரது அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்தார். செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடர்ந்தால் நிச்சயமாக அவரது சொத்துக்களும் அவரது சாட்சிகளும் முற்றிலுமாக மறைக்கப்படும், மாற்றப்படும் என்ற காரணத்தினால் இதை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதற்காகத்தான் தனது அமைச்சர் பதவியை கூட செந்தில் பாலாஜி அவர்கள் ராஜினாமா செய்தார். ஆனால் தற்பொழுது வரை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீதிமன்ற ஜாமீன் கிடைப்பதற்கான எந்த ஒரு சூழலையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்படுத்தவில்லை. டெல்லியிலிருந்து வழக்கறிஞர், ராஜஸ்தானிலிருந்து வழக்கறிஞர், ஹைதராபாத்திலிருந்து வழக்கறிஞர்களை திமுகவினர்கள் அழைத்து வந்தாலும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராகத்தான் அனைத்து ஆவணங்களும் இருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் கேட்கப்படக்கூடிய கேள்விகள் ஒன்றே ஒன்றுதான்: செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் எங்கே? உயிருடன் இருக்கிறாரா இல்லையா? அவர்தான் எங்களுடைய முக்கியமான குற்றவாளி. போலீஸ் தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் இன்று வரை எங்கே இருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகவில்லை. அவரது சொத்துக்களும் முடக்கப்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் நீதிமன்ற காவலில் தான் இருக்க வேண்டும். இதற்கு நீதிமன்றம் அனுமதியும் கொடுக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர்கள் நீதிமன்றத்தில் சிறப்பாக வாதாடியுள்ளார். இந்த நிலையில்தான் தேர்தல் முடிவதற்கு முன்பாக செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் சரணடைந்தால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்படுவதற்கான ஆலோசனை நடத்தப்படும். ஒருவேளை தேர்தல் முடிந்த பிறகு செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பற்றியான எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. மீண்டும் மத்தியில் பாஜக வந்துவிட்டால் ஒட்டுமொத்த கூட்டமும் அடங்கிவிடும். சிறையிலேயே வாழ்நாள் முழுவதும் செந்தில் பாலாஜி அவர்கள் கழிக்க வேண்டியதுதான் என்ற ஒரு தீர்ப்பும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே தான் இருக்கிறது. இது செந்தில் பாலாஜி அவர்கள் ஸ்டாலினை நம்பியதன் காரணமாக நடுத்தெருவிற்கு வந்துவிட்டாரா என்ற ஒரு கேள்வியும் குடும்பத்திலிருந்து எழுப்பப்பட்டு தான் இருக்கிறது. வரலாற்றிலேயே முதல் முறையாக செந்தில் பாலாஜி அவர்கள் 9 மாதங்களுக்கு மேலாக அமைச்சராக சிறையில் கழித்தது இதுதான் முதல் முறை என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.